மக்களை பார்த்து சொல்வார், என் பின்னே வாருங்கள். அதே சத்தம் தான் என்றைக்கும் நம்மை தேடி வருகிறது. என் பின்னால வாங்க, நான் முன்னால போறேன். பாவம் போதும் என்கிற ஒரு நிலைக்குள்ளாக நம்ம வந்து இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்து பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை யாரெல்லாம் வாழ்றாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைங்களை ஆண்டவர் பார்க்கிறாங்க. பாவத்தை விட்டு யாரெல்லாம் வெளியே வராங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைங்களை ஆண்டவர் வழி நடத்துறாங்க. தேவனை தேடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் முன்னால் இருக்கிறார், நான் பின்னால் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் பின்னால கடந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அமைதியையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் முன்னே சென்றால் எல்லாமே விலகி ஓடும். ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்வார் என்று சொன்னால் தடைகள் எல்லாம் நிர்மூலமாகும் என்பதை நாம் பார்க்கிறோம். சாத்தான் ஒருவேளை நமக்கு எதிராக பல தடைகளை உருவாக்கி வைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு பின்னால நம்ம செல்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு முன்னால சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அத்தனை தடைகளையும் தவிடி பொடியாக மாற்றுவார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் எனக்கு முன்பாக செல்லும் பொழுது நான் அவருக்கு பின்னால நான் போவேன் என்று சொன்னால் எனக்கு எதிரியே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எல்லா எதிரிகளையும் அவர் முறியடிப்பார். மோசேக்கு பார்த்து சொன்னா கானான் தேசம் பெருசு கிடையாது, பாலும் தேனும் ஓடுற தேசம் தான், அதெல்லாம் அவனுக்கு பெருசு கிடையாது. தேவனுடைய சமூகம் தான் அவனுக்கு ரொம்ப பெருசா முக்கியமாக இருந்தது. ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு துணிச்சல் வரும். ஆண்டவர் எனக்கு முன்னால் இருக்கான்னு சொல்லி நமக்குள்ளாக ஒரு நம்பிக்கையை பிறக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் முன்னால் செல்லும் போது பயத்திற்கும் அதைரியத்திற்கும் இடமே கிடையாது. ஆண்டவருக்கு நமக்கு முன்னால போறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்குது, அவருக்கு பின்னால போவதற்கு நமக்கு பிடித்திருக்கிறதா? தேவன் நமக்கு முன்னால போறாரு, நாம் அவருக்கு பின்னால போகணும் என்கிற அந்த கருத்தை மையமாக வைத்து ஒரு மூன்று சத்தியத்தை நம்ம படிக்க போறோம். ஏசாயா 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா 52ஆம் அதிகாரம் வசனம் 12.
நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை,
ஆண்டவர் இங்கே பேசுகிறார், நீங்கள் தீவிரித்து புறப்படுவதில்லை,
நீங்கள் ஓடி போகிறவர் போல ஓடி போவதும் இல்லை.
நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதும் இல்லை, கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லி இந்த வசனத்துல வாசிக்கிறோம்.
கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் கொடுத்த அற்புதமான வாக்குத்தத்தம், நீங்க அவசர அவசரமா பயந்து ஓடி போவது இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். முதுக காட்டி ஓடுகிற பிள்ளைகளைப் போல நீங்க ஓடி போவது இல்லை, நான் உங்களுக்கு முன்னால போவேன், நீங்க என் பின்னால வரதுனால நான் உங்களை காப்பேன் என்று சொல்லி தேவன் இந்த வசனத்துல பேசுறாங்க. நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையானது ஒரு பயணமாக இருக்கிறது.
இந்த பயணத்துல நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. எங்கே போவது எங்கே செல்வது என்று தெரியாம திணறி நாம் நிற்கிற சமயத்துல தான் ஆண்டவர் சொல்றாங்க, நான் உங்கள் முன்னால நான் கடந்து போவேன், நான் உங்களுக்கு பாதையை காட்டுவேன் என்கிற அந்த வார்த்தையானது நமக்கு மிகுந்த ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அது ஒரு வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, அது ஒரு உண்மையான ஒரு அனுபவமாக மாறப்போகிறது. ஆண்டவர் நமக்கு முன்னால போக போறாரு, நாம் அவருக்கு பின்னால போகிறது ஒரு நிஜமான ஒரு காரியம், அது ஒரு அனுபவம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனால நாம ஆண்டவர் பின்னால போக வேண்டும், நாம் யார் பின்னாலே நம்ம போய்விடக் கூடாது என்பதில் நாம ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, நாம தேவனுக்கு பின்னால சென்றால், நாம் அவருக்கு பின்னால செல்லும் போது நமக்கு அற்புதங்கள் நடக்கப் போகிறது, அதிசயங்கள் நடக்கப் போகிறது என்பதை நாம பார்க்கிறோம். தேவன் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்க. அதனால தான் அவர் சொல்றார், நான் உனக்கு முன்னால போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. அவருடைய அன்பினால தான் அவர் நமக்கு முன்னால போறார். நாம் ஆண்டவரை நேசிக்கிறோமா? நான் உங்களை நேசிக்கிற ஆண்டவரே, நான் உங்க பின்னால வரேன் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா? ஆண்டவருக்கு நமக்கு முன்னால போறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்குது, அவருக்கு பின்னால போவதற்கு நமக்கு பிடித்திருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி நம்மை தேடி வருகிறது. ஆண்டவர் பெரிய மெய்ப்பன், நல்ல மெய்ப்பன், நமக்கு முன்னால போயிட்டு இருக்கிறாரு. ஆடுகளாக இருக்கிற நாம அவருக்கு பின்னால செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பலருக்கு தேவனுக்கு பின்னால போவது பிடிப்பதே கிடையாது, பிடிக்கல. அவருக்கு பின்னால நான் எதுக்கு போனோம், எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன் என் வழியன்னு சொல்லி நிறைய பேர் சுயமான தீர்மானங்களை எடுக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் புரியுன்னு சொன்னா, நான் ஆண்டவருக்கு பின்னால போக எனக்கு பிடிக்கல, அப்போ நாம் வேறு யார் பின்னாலே நம்ம போய் கொண்டிருக்கிறோம் என்பதை தான் அது காட்டுகிறது. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 5:15 பாருங்களேன். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பைபிள் பேசுது பாருங்களேன்.
ஏனெனில் இதற்கு முன்னே சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள்.
ஏனெனில் இதற்கு முன்னே சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். ஆண்டவரை பின்பற்ற வேண்டிய பிள்ளைகள் சாத்தானை பின்பற்றி ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு சொல்லி வேத வசனத்துல நாம் இங்கே பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்னாங்க புதிய ஏற்பாட்டுல, என்னை பின்பற்றி வாங்க அப்படின்னு ஆண்டவர் நிறைய சீஷர்களை பார்த்து பேசுவார், மக்களை பார்த்து சொல்வார், என் பின்னே வாருங்கள். அதே சத்தம் தான் இன்றைக்கும் நம்மை தேடி வருகிறது. என் பின்னால வாங்க, நான் முன்னால போறேன், உங்களை நான் வழி நடத்துகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க. சங்கீதம் 32:8 ஆண்டவர் பேசுறாரு, நான் உனக்கு நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன்றார். நீ எந்த வழியில போக வேண்டும் என்கிற எல்லா விதமான காரியத்தை நான் காட்டுவேன், உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி தேவன் அங்கே பேசுறாங்க. எந்த வழியில ஆண்டவர் நடத்த நம்ம உற்சாகப்படுத்துகிறார் என்று சொன்னால், 119ஆம் சங்கீதம் 32ஆம் வசனத்துல அவருடைய கற்பனையின் பாதையில, தேவனுடைய 10 பிரமாணத்தின் வழியில நம்மை நடத்த ஆண்டவர் பிரயாசப்படுகிறார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பான தேவனுக்கு பிரியமாவங்களே, தேவன் நமக்கு முன்னால போறாரு, நாம் அவருக்கு பின்னால போகணும் என்கிற அந்த கருத்தை மையமாக வைத்து ஒரு 3 சத்தியத்தை நம்ம படிக்க போறோம். சரிங்களா? இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போனாங்க பார்த்தீங்களா? அந்த போகிற சமயத்துல அவர்களுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு முன்னால போனாரு. இவங்க அவருக்கு பின்னால போனதுனால நடந்த 3 ஆசீர்வாதம். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, உம்முடைய சத்தியத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்க கூட நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் சத்தியம், யாத்திராகமம் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்களேன். யாத்திராகமம் 33 வசனம் 14.
அதற்கு அவர்,
ஆண்டவர் மோசேயை பார்த்து பேசுறாரு. அதற்கு அவர்,
என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்,
என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
முதல் ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் சொல்றாங்க, தேவனுடைய சமூகம் முன்பாக இருக்கணும், நான் அந்த சமூகத்துக்கு பின்னால நான் போகும் பொழுது எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது என்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமானவர்களே, இளைப்பாறுதலை தருகிற தெய்வம் நம்முடைய தெய்வம். எப்போ அந்த இளைப்பாறுதல் தரும் என்று சொன்னால், அவருடைய பிரசன்னத்திற்கு பின்னால நாம் இருக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்தை நாம விரும்பும் பொழுது தேவன் நமக்கு இளைப்பாறுதலை நமக்கு கட்டளையிடுவாங்க. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லைங்க, இளைப்பாறுதல் நான் தரேன்னு சொன்னார். தெரியுமா அந்த வசனம்?
வருத்தப்பட்டு பாரம்
என்கிட்ட வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேன். மத்தேயு 11:28 சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்.
நீங்கள் எல்லாரும்
அப்போ இளைப்பாறுதல் தருகிற ஒரு தெய்வம் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது நம்முடைய அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் நமக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார் என்பதை நம்ம இங்கே பார்க்கிறோம். ஆனா நமக்கு அதான் ஏற்கனவே கேட்டது போல அந்த இளைப்பாறுதல் நமக்கு பிடித்திருக்கிறதா? இயேசு கிட்ட போகணும், இயேசுக்கு பின்னால் நான் போகணும் என்பது எனக்கு பிடித்திருக்கிறதா? எரேமியா 6:16 ஆண்டவர் பேசுறார். எரேமியா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
வழிகளிலே நின்று பூர்வப்பா
அற்புதமான வசனம் இல்லைங்க. ஆனா அது கீழே அப்படியே சொல்றாரு, அவர்களோ நாங்க அதுல நடக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களாம்.
அவர்களோ நாங்கள் அதில் நடக்க
தேவனுக்கு பிரியமாங்களே, அப்போ இளைப்பாறுதல் தரக்கூடிய அந்த வழியை நாம் தேடி அதுல நம்ம போகும் பொழுது தேவன் நமக்கு இளைப்பாறுதலை நமக்கு கட்டளை கொடுக்கிறாங்க. இயேசுவிடம் போகும் வழி எங்கே என்று பார்த்து அதுல நடவுங்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்கிற அற்புதமான கருத்தை நாம் பார்க்கிறோம். மோசேக்கு பார்த்து சொன்னா கானான் தேசம் பெருசு கிடையாது, பாலும் தேனும் ஓடுற தேசம் தான், அதெல்லாம் அவனுக்கு பெருசு கிடையாது. தேவனுடைய சமூகம் தான் அவனுக்கு ரொம்ப பெருசா முக்கியமாக இருந்தது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்போ அந்த இளைப்பாறுதல் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எதை நமக்கு காட்டுகிறது நம்ம கண்களுக்கு முன்பாக என்று சொன்னால், எபிரேயர் புஸ்தகம் வாங்களேன். இளைப்பாறுதலுக்கு ஆண்டவர் பவுல் மூலமாக எபிரேயர்ல ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. எபிரேயர் 4ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம் பேசுகிறது,
மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளெல்லாம் முடித்து
மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்து 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று 7ஆம் நாளை குறித்து ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று ஏழாம் நாளை குறித்து ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்து சொன்னா இளைப்பாறுதல் இளைப்பாறுதல் சொல்லிட்டே வருவார். 10ஆம் வசனம் பாருங்களேன்.
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன், தேவன் எப்படி தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்திருந்தாரோ
தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
அவரை பின்பற்றுகிறவனும் தன் கிரியைகளை முடித்து என்ன செய்வான், அவனும் ஓய்ந்திருப்பான். அப்போ ஓய்வு நாள் தான் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு இளைப்பாறுதல். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி, எதை தேடி வந்திருக்கிறோம்? இளைப்பாறுதலை தேடி நாம வந்திருக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, தேவனை தேடி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், தேவன் முன்னால இருக்கிறார் நான் பின்னால இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் பின்னால கடந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அமைதியையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சமூகம் தான் உண்மையான சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் தருகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, முதல் சத்தியம் என்னன்னு சொன்னா, ஆண்டவர் முன்னால போறாரு, நான் பின்னால போனா எனக்கு இளைப்பாறுதல் நிச்சயம் என்பதை நாம் பார்க்கிறோம். முதல் சத்தியம் இளைப்பாறுதல் தருகிற தேவனாக இருக்கிறார். இரண்டாவது என்னன்னு சொன்னா, மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்க. மீகா எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் வசனம் 13ல ஆண்டவர் பேசுறாரு, தடைகளை நீக்கி போடுகிறவர்
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர்களுக்கு முன்பாக. நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு முன்னால அவர் போறாரு, அவருக்கு பின்னால நம்ம போனா என்ன நடக்க போகிறது? இரண்டாவது ஆசீர்வாதம் சொன்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர் இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
பாருங்க, அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்பதை பார்க்கிறோம்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு கானானை நோக்கி பயணம் போறாங்க. போகும்போது எத்தனையோ தடைகள். செங்கடல் தடையாக இருந்துச்சு, ஆண்டவர் ரெண்டா பிளந்தார். எரிகோ தடையாக இருந்துச்சு, ஆண்டவர் அதை விசுவாசனால விழ வச்சார். யோர்தான் நதி தடையாக இருந்துச்சு, அது ரெண்டா ஆண்டவர் பிரித்தார். அன்பானவர்களே, எத்தனையோ தடைகள் இஸ்ரவேல் மக்களுக்கு வந்த போதெல்லாம் தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்கள் முன்பாக கடந்து சென்று தடைகளை தகர்த்தெறிந்தார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். தேவன் முன்னே சென்றால் எல்லாமே விலகி ஓடும். ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்வார் என்று சொன்னால் தடைகள் எல்லாம் நிர்மூலமாகும் என்பதை நாம் பார்க்கிறோம்.
தடைகளை உடைப்பவர் இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இஸ்ரவேல் மக்களோடு சென்றவர் கிறிஸ்து என்று சொல்லி பவுல் அற்புதமாக பேசுற ஞான கண்மலை, அந்த அவளோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடிச்சாங்க. அந்த கண்மலை யாராம்?
கிறிஸ்துவே.
கிறிஸ்து. 1 கொரிந்தியர் 10:4 நாம் அங்க வாசிக்கிறோம். இப்போ அவர் தம்முடைய ஜனங்களுக்காக தடைகளை உடைப்பார். நமக்காக ஆண்டவர் தடைகளை உடைப்பார். கிறிஸ்து முன்னே எங்கே செல்கிறாரோ அங்கே சாத்தானின் தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். சாத்தான் ஒருவேளை நமக்கு எதிராக பல தடைகளை உருவாக்கி வைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு பின்னால நம்ம செல்வோம் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு முன்னால சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அத்தனை தடைகளையும் தவிடி பொடியாக மாற்றுவார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் வழி காட்டினால் எந்த தடையும் அவருடைய ஜனங்களை நிறுத்த முடியாது. ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்வார் என்று சொன்னால் நமக்கு முன்னாலே இருக்கக்கூடிய எந்த தடையும் நம்மை தடுத்து நிறுத்தாது. ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுவார், நம்மை நடத்துவார் என்பதை பார்க்கிறோம். ஒருவேளை தடை நமக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா பாதை வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகலாம், பார்த்துக்க, கோணலான பாதைகளாக இருக்கலாம். ஆண்டவர் கோரேஸ் என்னும் அந்த மன்னனுக்காக ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் இன்றைக்கு நமக்கும் அது ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அந்த கோரேஸ் என்னும் மன்னன் வந்து இஸ்ரேல் வம்சத்தை சேர்ந்தவன் அல்ல, அவன் ஒரு புறஜாதி. ஆண்டவர் அவனை தன்னுடைய கருவியாக பயன்படுத்தின போது ஆண்டவர் அவனுக்காக ஒரு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். என்ன அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. ஏசாயா 45 வசனம் 2.
நான் உனக்கு முன்னே போய்
அந்த கோரேஸ் மன்னனை பார்த்து பேசுறாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் பேசுறார்.
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
செம்மையாக்குவேன், தாறுமாறா இருக்கக்கூடிய அந்த பாதையை நான் வந்து சீராக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுறாங்க. தேவன் கோணலான வாழ்க்கை சூழ்நிலைகளை ஆண்டவர் நமக்காக செவைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அந்த கோரேஸ் மன்னனுக்காக ஆண்டவர் பெரிய காரியங்களை செஞ்சவர். கோரேசுக்கு முன்பாக உள்ள சிரமங்களை சரி செய்து தடைகளை நீக்குவதாக தேவன் வாக்கு கொடுத்தார். பார்த்தீங்களா? அதே போல அவருடைய மக்களுக்கு முன்பாக கிறிஸ்து சென்று எல்லா தடைகளையும் நீக்கி போடுவாராம். அன்பானவர்களே, கோரேசை நேசித்த அதே தெய்வம் நம்மையும் நேசிக்கிறார். நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த கோணலான அந்த பாதைகளை ஆண்டவர் சீர்படுத்த ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறார். எப்படி அந்த கோரேஸ் மன்னன் தன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் அவனுக்காக பாதைகளை சீர்படுத்தினாரோ, அதே போல நாமும் ஆண்டுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது தடைகள் இருந்தாலும் அவர் அதனை சீராக மாற்றி நடத்துவார். அந்த தடைகள் எல்லாம் தகர்த்து நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம் வாழ்க்கையை நாம் தேவனுடைய கையில ஒப்படைக்கும் பொழுது எதையும் நேராக்கவும் எளிதாக்கப்பட்டதாகவும் ஆண்டவர் நமக்காக செய்வாங்க என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வாங்க. ஒன்று, ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்றால் ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பாங்க.
ஆண்டவர் நமக்கு முன்பாக சென்று நாம் அவருக்கு பின்னால சென்றால் ஆண்டவர் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிவாங்க. கடைசியாக மூன்றாவதாக உபாகமம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்களேன். உபாகமம் 31 வசனம் 3.
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே
வேதவசனம் பேசுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார்.
உனக்கு முன்பாக கடந்து போவார். அவரே உனக்கு முன்னின்று
பாருங்க, உனக்கு முன்னால அவர் போறாரு, நீ பின்னால போ அப்படி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. உனக்கு முன்பாக கடந்து போவார், அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய் என்று ஆண்டவர் பேசுறார்.
அந்த தேசத்தாரை அழிப்பார். நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய்.
அப்போ ஆண்டவர் எனக்கு முன்பாக செல்லும் பொழுது நான் அவருக்கு பின்னால நான் போவேன் என்று சொன்னால் எனக்கு எதிரியே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எல்லா எதிரிகளையும் அவர் முறியடிப்பார். இன்றைக்கு நமக்கு எத்தனையோ எதிரிகள் இருக்கலாம். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஒரு சில ஒரு சங்கடம், ஒரு அச்சம், ஒரு பயம் வரலாம். அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னால போறேன், உன்னுடைய எதிரி என்னுடைய எதிரி, நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாம என் பின்னால வானா என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். தேவன் முன்னே செல்லும் போது சத்துருக்கள் தானாகவே தோல்வி அடைவார்கள். ஆண்டவர் முன்னால போனா போதும், சத்துருக்கள் வெற்றி அடைய முடியாது, அவங்க தானாகவே தோல்வியை சந்திப்பார்கள். எகிப்தியர்கள் செங்கடல்ல அழிந்தது போல கர்த்தர் எதிரிகளை அழிப்பார். அன்பானவர்களே, நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நமக்காக அரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய திட்டத்தை எதிர்க்கும் எதிரிகள் அனைவரும் அழிவார்கள். ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறாரு, அவர் போற பாதையில அவருடைய பிள்ளைங்க போறாங்க. ஆண்டவருடைய திட்டத்துல அவருடைய பிள்ளைங்க நடக்கும்போது அந்த திட்டத்தை எதிர்க்கிற எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, தேவன் அவர்களை ஒரு கை பார்ப்பார். கர்த்தர் தம் ஜனங்களின் எதிரிகளை அடக்கி தேவ ஜனங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவார். ஒருவேளை நம்முடைய சொல்றோம் இல்லைங்க, எனக்குன்னு பாதுகாப்பே என்னன்னே தெரியல, என்ன நடக்குன்னு தெரியாதுன்னு சொல்லி நாம உறுதியில்லாத வாழ்க்கை நம்ம வாழலாம். ஆனால் தேவன் நமக்கு முன்பாக சென்றால் நம்முடைய பாதுகாப்பை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை பயம் இருக்கலாம். அந்த உபாகமம் 31:8 8ஆம் வசனம் பாருங்க, 31:8.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான்.
ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பார்த்து பேசுறார், நான் உனக்கு முன்னால போறேன், உனக்கு ஏன் பயம்? நான் உனக்கு முன்னால போறேன், உனக்கு ஏன் கலக்கம்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் பேசுறாங்க. தேவன் முன்னே செல்கிறார் என்பதே நம்ம அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு துணிவை கொடுக்கும், ஒரு துணிச்சலை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு துணிச்சல் வரும். ஆண்டவர் எனக்கு முன்னால் இருக்கான்னு சொல்லி நமக்குள்ளாக ஒரு நம்பிக்கையை பிறக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் முன்னால் செல்லும் போது பயத்திற்கும் அதைரியத்திற்கும் இடமே கிடையாது.
நம்ம ஒருபோதும் அந்த மனசுக்குள்ள ஐயோ என்ன பண்றாங்களோ என்ன நடந்துருமோ அப்படின்னு நம்ம குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் இருக்கிறாங்க. கர்த்தரின் முன்னணியில் பயமும் கலக்கமும் மறைஞ்சு போயிடும். ஒண்ணுமே இருக்கு அப்படின்னு பயம்னா என்னன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா ஆண்டவருக்கு முன்னால் நம்ம இருக்கிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம் எதிரிகளுக்கு முன்பாக நம் ஒவ்வொருவரையும் உயர்த்துவார் என்பது இந்த மூன்றாவது சத்தியம். தேவனுக்கு பிரியமாக ஆண்டவர் நம் முன்னால போறார். நம்ம அவருக்கு பின்னால போக பழகி கொள்ள வேண்டும். தடைகள் வரலாம், பிரச்சனை வரலாம், போக முடியாதபடிக்கு பல இன்னல்கள் நம்ம வாழ்க்கையில வரலாம். ஆனாலும் பிரியமாகலே, தேவனுக்கு பின்னால நம்ம செல்லும் பொழுது இளைப்பாறுதலை தருகிற தெய்வம், தடைகளை உடைத்தருகிற தெய்வம், நம்ம எதிரிகளை அழிக்கிற, அதாவது நமக்கு எதிரிகளை இல்லாம ஆக்குற தெய்வம் நம்முடைய தெய்வம். இதெல்லாம் நடக்கணும்னு சொன்னா நம்ம ஒண்ணுதான் செய்யணுங்க, அவருக்கு பின்னால போகணும். அது போறது கஷ்டமா நமக்கு? அவர் காட்டுற பாதை எதுவோ அதெல்லாம் நம்ம போயிட்டே இருப்போம்னு சொன்னா தேவன் பெரிய பெரிய அதிசயங்களை செய்வார். கடைசி ஒரு விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேன். இப்போ ஆண்டவர் நமக்கு முன்னால போறாரு, நாம் அவருக்கு பின்னால போகணும். இதுதான் சத்தியம், சரிங்களா? ஆண்டவர் முன்னால போனா போதும், நமக்கு இளைப்பாறுதல் கிடைச்சிரும், தடைகளை நிர்மூலமாக்குவாரு, எதிரிகளெல்லாம் ஆண்டவர் அழிப்பார். இந்த மூன்று ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் யாருக்கு முன்னால போவாரு? இஸ்ரவேல் மக்கள் முன்னால போனார்ல, அவங்க என்ன பண்ணாங்க? அப்படி என்ன பண்ணாங்க? ஆண்டவர் ஏன் அவங்களுக்கு முன்னால போனாரு? அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு முன்னால போவார். சும்மா எல்லாருக்கும் முன்னாலையும் ஆண்டவர் போயிடுவாரா? எல்லாருக்கும் முன்னாலே ஆண்டவர் போக மாட்டார். நான் எப்படி வாழ்ந்தாலும் சரி, நான் எப்படி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, ஆண்டவர் எனக்கு முன்னால போவார் என்று சொன்னால் அவர் உண்மையான தெய்வம் கிடையாது, சரிங்களா? அவர் யாரோ ஒருவருக்கு முன்னால போறாரு. அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணாங்க பார்த்துட்டா நம்ம புரிஞ்சிருப்பாங்களா. ஒரே விஷயம் நம்ம படிச்சிருவோம், சரிங்களா? நீங்க வாங்களேன், யாத்திராகமம் புஸ்தகம் வாங்களேன். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரத்தை வாங்களேன். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் வசனம் 18. யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் வசனம் 18 கவனிங்க.
சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய்
சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். இஸ்ரவேல் புத்திரர் எங்கே இருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனாங்க வசனம் சொல்லுது. எங்கிருந்து போனாங்களாம்? எகிப்திலிருந்து, எகிப்தை விட்டு அவங்க அணி அணியாய் புறப்பட்டு போனாங்க, சரிங்களா? எங்க போனாங்க? எகிப்தை விட்டு கானானை நோக்கி போறாங்க, சரிங்களா? இப்படி இவங்க எகிப்தை விட்டு வெளியே வந்ததுனால தேவன் என்ன பண்ணாங்க? வசனம் வாசிப்போம், 21 பாருங்களேன், 21 வசனம் நல்லா கவனிங்க.
அவர்கள் இரவும் பகலும்
அவங்க அணி அணியாய் எகிப்தை விட்டு வெளியே வந்ததுனால ஆண்டவர் அவங்களை விட்டுட்டாரா? பாருங்களேன், அவர்கள் இரவும் பகலும் வழிநடத்த கூடும்படிக்கு கர்த்தர்
வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும்
பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு முன்னால போறாரு. காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
நம்ம படிச்சிருக்கிறோம், எகிப்து என்றால் என்ன அடையாளத்தை அது கொடுத்தது என்று நமக்கு தெரியும். எகிப்து என்று சொன்னால் பாவத்தினுடைய அடிமைத்தனத்தை அது காட்டுகிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அவங்க எப்படி எகிப்தை விட்டு வெளியே வந்ததுனால ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக சென்றாரோ, அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் சென்றதுனால அவர்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்தாரு, தடைகளை நொறுக்கினாரு, எதிரிகளை இல்லாமல் ஆக்கினார். அதே போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அந்த மூன்று ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா நாமும் அவர்களை போல எகிப்தை விட்டு வெளியே வரணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? பாவத்தை விட்டு நம்ம வெளியே வரணும். பாவத்தை விட்டு நம்ம வெளியே வந்தா போதும், ஆண்டவர் நமக்கு முன்னால கடந்து செல்வார். கடந்து சென்றால் போதும், நமக்கு இளைப்பாறுதல் கொடுத்துருவாங்க, அப்புறம் தடைகளை நொறுக்குவாங்க, எதிரிகளை இல்லாமல் ஆக்குவாங்க.
தடைகளை சத்துருக்கள்.
இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒன்றை தீர்மானம் எடுப்போம், பாவத்தை விட்டு வெளியே வருவோம். பாவத்தை விட்டு வெளியே வந்து நம்முடைய அருமை ரட்சகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக ஒரு வாழ்க்கை வாழ்வோம். பாவம் போதும் என்கிற ஒரு நிலைக்குள்ளாக நம்ம வந்து இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்து பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்றாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைங்களை ஆண்டவர் பார்க்கிறாங்க. பாவத்தை விட்டு யாரெல்லாம் வெளியே வராங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைங்களை ஆண்டவர் வழி நடத்துறாங்க. அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்களேன். தேவன் முன்னே செல்ல வேண்டும் என்றால் நாம் பாவத்திலிருந்து முழுமையாக பிரிய வேண்டும். பிரிஞ்சு வந்துடணும். பாவத்தோட ஒன்றித்து வாழ்கிற பிள்ளைகளோடு கூட ஆண்டவர் இல்லை. பாவத்துக்கும் நமக்கும் ஒரு பிரிவினை உண்டாகும் பொழுது தேவன் நமக்கு முன்பாக கடந்து செல்றாங்க, அற்புதங்களை செய்யறாங்க. அறிந்த பாவத்தை வைத்துக்கொண்டு, அதை கடைபிடித்துக் கொண்டு, அறிந்த பாவத்துல வாழ்ந்து கொண்டே கிறிஸ்துவை பின்பற்ற முடியாது. ஆண்டவரை நான் பின்பற்ற வேண்டும் என்று நான் தீர்மானம் எடுத்தால் அந்த பாவத்தை விட்டு நான் வெளியே வந்தே ஆக வேண்டும். பாவத்தில் நான் வாழ்ந்து கொண்டு கிறிஸ்துவை நான் நேசித்து கொண்டு வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அப்படி வாழ்ந்தலான்னு சொல்லி அது முடியாது. பிரமாணத்தை மீறிக்கொண்டு கிறிஸ்துவை பின்பற்ற முடியாது. கிறிஸ்துவை நான் பின்பற்ற நினைக்கும் போதெல்லாம் நான் பாவத்தை முற்றிலுமா விட்டிருப்பேன் என்பது தான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இனி நாம பாவம் செய்யாம வாழக்கூடிய கிருபையை தேவன் தர வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நமக்கு முன்னால போறதுக்கு ஆண்டவர் ரொம்ப வாஞ்சியா இருக்கிறாங்க. நமக்கு அவருக்கு பின்னால போறதுக்கு ஆசையா இருக்கா அப்படின்னா நமக்கு ஆசை எதுவா இருக்கணுங்க? நான் பாவத்தை விட்டு வெளியே வருவதுதான் அவருக்கு பின்னால போவதற்கான ஆசை. அந்த ஆசை இருந்த போதும் இயேசு எனக்கு முன்னால செல்வாங்க, இலைப்பாறுதல் கொடுத்துருவாங்க, தடைகளை நொறுக்குவாங்க, எதிரிகளை இல்லாம ஆக்குவாங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த சத்தியத்தை கேட்ட அனைவருக்கும் தேவன் தருவாராக. ஆமென்.